Hi friends, Moondru Mudichu serial promo review பார்க்கலாம். இந்த அர்ச்சனா சூர்யா சுந்தரவல்லியை பழி வாங்குறதுக்கு இப்போது நந்தினியை கொன்று அந்த பழியை சுந்தரவல்லி மேல் போடலாம் திட்டம் போட்டிருக்காங்க. நந்தினிக்கு எதுவும் ஆகக்கூடாது, சூர்யா சீக்கிரமாக நந்தினியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இன்ஸ்பெக்டர் யாரோட ஆளுன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த அர்ச்சனா ரத்னவேல் தான் அனுப்பியிருக்காங்க. இப்போது இந்த இன்ஸ்பெக்டர் சுந்தரத்துக்கிட்ட உன் பொண்ணு காணாமல் போயிடுச்சுன்னு ஒரு கேஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து நான் கொடுக்க முடியாது அப்படின்னு மாதிரி மறுத்துடுறாரு. எப்படியாவது இந்த கேஸை வச்சு சுந்தரவல்லியை அரெஸ்ட் பண்ணி அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. ஆனால் சுந்தரம் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனால் சூர்யா நான் கம்ப்ளைண்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நந்தினியை காணுன்ற மாதிரி ஒரு ஃபார்முலா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்குறாரு. அப்போது இந்த ரத்னவேலும் அர்ச்சனாவும் இந்த போலீஸுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த இன்ஸ்பெக்டரும் நம்ம நினச்ச மாதிரி சுந்தரம் வந்து கம்ப்ளைண்ட் தரலை, ஆனால் சூர்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டதும் இந்த அர்ச்சனாவுக்கும் ரத்னவேலுக்கும் சந்தோஷம் தாங்கலை. இப்போ வெறும் மிஸ்ஸிங் கேஸாக இருக்கிறத மர்டர் கேஸாக மாற்றி அதை இந்த சுந்தரவல்லி மேலே போட்டு அவளை பர்மனெண்ட்டாக உள்ளே வைங்க அப்படின்ற மாதிரி இந்த ரத்னவேலு சொல்லிகிட்ருக்காரு. கண்டிப்பாக இந்த போலீஸ்காரரு இந்த ரத்னவேலுக்கு ஆதரவாக தான் இப்போ வேலை செய்ய போகிறாரு. ஆனால் இப்போ ரத்னவேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி. ஸோ நந்தினியை கொலை பண்ணி அந்த பழைய தூக்கி இவங்க மேலே போட்டோம் அப்படின்னா சூர்யா நமக்கு வழிக்கு வந்துடுவான், சுந்தரவேலும் ஜெயிலுக்கு போடுவா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பகல் கனவுல இருக்காங்க. ஆனால் சூர்யா கண்டிப்பாக நந்தினிக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்ற போகிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அர்ச்சனா தெரிய வரும்பொழுது அர்ச்சனாவை வெளுக்க போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.